Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம rent agreement and lease agreement பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு கன்சிடரேஷன் கொடுப்பாங்க. இந்த கன்சிடரேஷன் தான் நம்ம ரெண்ட் இல்லைன்னா லீஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்ட் கொடுப்பார். அண்ட் இந்த ரெண்ட்டை அவர் மந்த்லி பேசிஸில் வந்து பே பண்ணுவார். எந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்ன அமௌண்ட்டு எத்தனை மந்த்துக்கு பே பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட்ல போடுவாங்க. இந்த அக்ரிமெண்ட்டை தான் நம்ம ரெண்டல் அக்ரிமெண்ட் இல்லைன்னா டெனன்சி அக்ரிமெண்ட்னு சொல்கிறோம். இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் யாரெல்லாம் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் லேண்ட்லார்ட், இவர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர். அண்ட் இன்னொரு பார்ட்டி யாருன்னா டெனன்ட், இவர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு யூஸ் பண்றவர். ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்ன்றது லெஸ் தேன் இயர் இருக்கும். ஆனால் அந்த டெனன்சி பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட்டோட மியூச்சுவல் அக்ரிமெண்ட் கீழே அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பாங்க. தமிழ்நாடுல ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் Regulation of Rights and Responsibilities of Landlords and Tenants Act 2017 கீழே கவர்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மந்த்லி ரெண்ட் பே பண்ணாம ஒரு பல்க் அமௌண்ட்டை ப்ரீமியம் மாதிரி பே பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்றது லீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ல ஒருத்தர் ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்றதுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட்டை அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனருக்கு வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த லம்சம் அமௌண்ட் பேர் தான் லீஸ் அமௌண்ட். இந்த மாதிரி ஒரு லீஸ் டிரான்சாக்ஷனுக்கு லீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. இதுல ரெண்ட் மாதிரி மந்த்ஸ் கணக்குல இல்லாம கம்பேரிட்டிவ்லி ஒரு லாங்கர் பீரியடுக்கு வந்து இந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை போடுவாங்க. இந்த அக்ரிமெண்ட்ல எந்த ப்ராப்பர்ட்டிக்கு எவ்வளோ லீஸ் அமௌண்ட், எத்தனை வருஷத்துக்கு லீஸ் எடுக்கிறாங்க அப்படின்னுலாம் லீஸ் டேர்ம்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த லீஸ் அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் யாருன்னா lessor, who is the owner of the property. இன்னொரு பார்ட்டி யாருன்னா லெஸ்ஸி. இந்த பார்ட்டி தான் ப்ராப்பர்ட்டியை லீஸ்க்கு எடுப்பாங்க. Section 105 to 117 of Transfer of Property Act 1882ல லீஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Rental agreement and lease agreement ரெண்டுக்கும் இருக்கிற சிமிலாரிட்டிஸ் என்னன்னா, ரெண்டு அக்ரிமெண்ட் மூலமாகவும் ஓனர்ஷிப் ஆர் டைட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இந்த அக்ரிமெண்ட்ஸ் மூலமா ஒரு ப்ராப்பர்ட்டியோட பொசஷன் மட்டும் தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனரா லெஸ்ஸருக்கும் லேண்ட்லார்டுக்கும் டெனன்சி ஆர் லீஸ் பீரியட் அப்போ அவங்க ப்ராப்பர்ட்டியை டெனன்ட்டும் லெஸ்ஸியும் கரெக்டா தான் யூஸ் பண்றாங்களா, தப்பான ரீசன் எதுக்காச்சும் யூஸ் பண்றாங்களா, இல்லைன்னா அவங்க ப்ராப்பர்ட்டி எதுவும் டேமேஜ் ஆகாம இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் டெனன்ட் அண்ட் லெஸ்ஸி இவங்களோட பீஸ்ஃபுல் பொசஷனுக்கு பாதிப்பு இல்லாம இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு அக்ரிமெண்ட்டுக்கும் இருக்கிற டிஃபரன்சஸை இப்போ நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்டோட டியூரேஷன் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். ஜென்ரலா ஒரு வருஷத்துக்கும் கம்மியா இருக்கும். அண்ட் ஃபியூச்சர்ல வேணும்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுவே லீஸ் அக்ரிமெண்ட்ல டியூரேஷன் வந்து லாங் பீரியடா இருக்கும். ஜென்ரலா ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும். ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்ல டேர்ம் ஆஃப் டெனன்சி பீரியட் முடிஞ்சதும் அது ஆட்டோமேட்டிக்கா ரெனியூ ஆயிரும், அன்டில் அண்ட் அன்லெஸ் அந்த பார்ட்டிஸ் அவங்களா டெனன்சியை கேன்சல் பண்ற வரைக்கும். இதுவே ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் லீஸ் பீரியட் முடிஞ்சதும் கேன்சல் ஆயிரும், அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பார்ட்டிஸ் லீஸை எக்ஸ்டெண்ட் இல்லைன்னா ரெனியூ பண்ற வரைக்கும். டெனன்சி அக்ரிமெண்ட்ல டெனன்சி பீரியடுக்கு நடுவுலயே ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா லீஸ் அக்ரிமெண்ட்ல மோஸ்ட்லி லீஸ் அமௌண்ட் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா லீஸ் பீரியடோட ஸ்டார்டிங்லேயே அந்த அமௌண்ட்டை பல்கா லெஸ்ஸி வந்து லெஸ்ஸருக்கு கொடுத்துருவாங்க. ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்ல அக்ரிமெண்ட்டோட டேர்ம்ஸை மாடிஃபை பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பட் ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்ல அவ்வளோ ஈஸியா அக்ரிமெண்ட்டோட டேர்ம்ஸை வந்து மாடிஃபை பண்ண முடியாது. ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றது ஆப்ஷனல். ஆனா ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்டை கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பா ஆல்ட்ரோ இல்லைன்னா மாடிஃபையோ பண்ணக்கூடாது. இதுவே ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டியை லெஸ்ஸரோட பெர்மிஷனோட லெஸ்ஸி வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம். ஹோப் இந்த வீடியோல ரெண்ட் அக்ரிமெண்ட் அண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்டை பத்தின ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம ரெண்ட் அக்ரிமெண்ட் அண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பத்தியும், சப்போஸ் அந்த அக்ரிமெண்ட்ஸ்ல ஏதாச்சும் டிஸ்பியூட் வந்தா அந்த டிஸ்பியூட்ஸை எப்படி ரிசால்வ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். For now rent agreement and lease agreement பத்தி ஏதாச்சும் டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.